நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
வரும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தியின் வீட்டில் அனைவரும் இரவு விருந்தில் இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 70 முதல் 80 மக்களவைத் தொகுதிகளில் மோசடி நடைபெற்றிருக்கக்கூடும் என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்த அடுத்த நாளிலேயே எதிர்க்கட்சிகளை சேர்ந்த தலைவர்களின் சந்திப்பு குறித்து தகவல் வெளியாகியிருப்பது தேசிய அரசியல் களத்தில் கவனம் பெற்றுள்ளது.
டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பேசினார். நாட்டின் 79வது சுதந்திர தினம் வரும் 15ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர், பஹல்காம் பயங்கரவாதிகளை அழித்த ஆபரேஷன் மகாதேவ் உள்ளிட்டவை பற்றியும் இருவரும் பேசியதாக தகவல் தெரியவந்துள்ளது. இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 25% வரி விதித்த விவகாரம், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் அறிவிப்பு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிகழ்வுகளுக்கு மத்தியில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது கவனம் பெற்றுள்ளது. முன்னதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் குடியரசுத் தலைவர் முர்முவை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.